வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது காண்டமில்லாத கருத்தடையை பற்றித்தான். அதற்கு முன்னே இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போவோம். குழந்தை பிறப்பை தள்ளி போட ஆண்களுக்கு இருக்கும் ஒரே வழி காண்டம் என்கிற ஆணுறைத்தான். இது ஒன்றை தவிர குழந்தை பிறப்பை தடுக்க வேறு வழி இல்லை. பல ஆண்களுக்கு ஆணுறை என்றாலே அலர்ஜி தான். இயற்கையான இன்பத்தை அதை கெடுக்கிறது என்ற குற்றச்சாட்டு ஆணுறைக்கு சொந்தமானது. ஆணுறையும் இல்லாமல் குழந்தையும் பிறக்காமல் இன்பம் கொள்ள ஏதாவது வழி இருக்கிறதா என்று பல ஆண்டுகள் தொடர்ந்து நடந்து வந்த ஆய்வில் இப்போது ஒரு நல்ல முடிவு கிடைத்திருக்கிறது. வடக்கு கரோலினா பல்கலைக்கழக விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடித்துள்ளார்கள். முதலில் எலிகளை கொண்டு இந்த ஆய்வினை செய்தார்கள். சிறிய அளவில் அல்ட்ரா ஒளியை எலியின் ஆண் விதை மீது வைத்தார்கள். அந்த ஒளி எலியின் உயிரணு உற்பத்தியை முற்றிலுமாக நிறுத்திவிட்டது. இதே ஆய்வை மனிதனுக்கு செய்து பார்த்தார்கள். பதினைந்து நிமிடத்திற்கு ஒரு முறையாக இரண்டு தடவை Ultrasound கொடுக்கப்பட்டது. இந்த ஒளியானது எலியைப் போல் மனிதனுக்கு உயிரணு உற்பத்தியை முற்றிலுமாக தடை செய்யாமல் எண்ணிக்கையை மட்டும் குறைத்தது. இதைத்தான் மலட்டுத்தன்மை என்கிறார்கள். இந்த குறைந்த எண்ணிக்கையிலான உயிரணுக்கள் ஒரு பெண்ணை கர்ப்பமடையச் செய்வதற்கு போதுமானதாக இருக்காது. அதனால் தேவையில்லாத கர்ப்பம் உருவாகாது. மேலும் இது தற்காலிகமானதுதான். குறிப்பிட்ட காலத்திற்கு பின் மீண்டும் குழந்தை வேண்டும் என்றால் ஒரு ஊசி மட்டும் போட்டுக்கொண்டால் போதும். பழையபடி விந்தணு உற்பத்தியை தொடங்கிவிடும். விருப்பம் போல் குழந்தையை பெற்றுக்கொள்ளலாம். இன்னொரு முறையும் கண்டுபிடித்துள்ளார்கள். அதன்படி டாக்டர் ஆணின் உயிரணு வெளியே வரும் விந்து குழாயின் உள்ளே ஒரு ஜெல்லை நிரப்புவார். விந்து குழாய் என்பது ஆணின் விதையிலிருந்து ஆணுறுப்பு வரை உயிரணுவை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு குழாயாகும். இந்த குழாயில் ஜெல்லை நிரப்புவதால் உயிரணுவின் ஓட்டத்தை தடுத்து உயிரணு வெளியேறுவதை தடுத்து விடுகிறது. இது ஒரு இயற்கையான கருத்தடை போன்றதுதான், கிட்டத்தட்ட ஆண்மை நீக்கம். ஆனால் இதில் வாசக்டமி போன்று விந்து குழாயை கட்டி போடுவதோ அல்லது வெட்டி போடுவதோ இல்லை. ஒரே ஒரு ஊசி மட்டும் விந்து குழாயில் போட்டுக்கொண்டால் போதும். இது பெண்கள் அணியும் காப்பர்டி கருத்தடை முறைக்கு ஒப்பானதாகும். வேண்டும் போது தடையை நீக்கிக் கொள்ளலாம். எந்த பக்க விளைவையும் ஏற்படுத்தாத இயற்கை கருத்தடையாக இது உள்ளது. இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் என்கிற தம்பதிகளுக்கும் இயற்கையான இன்பம் வேண்டும் என்பவர்களுக்கும் இது சிறந்த கருத்தடை முறை. ஆனாலும் ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.